அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முத்துப்பாண்டி அவங்க மாமாவை மிரட்டுறாங்க. ஒழுங்கா வந்து உட்காந்து பரிசம் போடல, நாலு நாளைக்கு உள்ள வச்சு மிதி மிதின்னு மிதிப்பேன் பரவாயில்லையான்னு முத்துப்பாண்டி மிரட்டுறாங்க. ஐயா வேண்டாம் ஐயா வேண்டாம் ஐயா பரிசம் போட உட்கார்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட மாமா உட்கார்றாங்க. ஐயரே இனிமே அவர் அப்படி பேச மாட்டாங்க, நீங்க உப்பு சக்கரையை மாத்துங்கன்னு சொல்றாங்க. நிச்சயதார்த்த ஏற்பாடெல்லாம் தடபடலாம் நடத்திட்டு இருக்குது. சூடாமணி அந்த பக்கமா நின்று அப்பனே முருகா பரணியும் சண்முகமும் சொன்ன போது எனக்கு புரியல, ஆனா அந்த சேலையை நான் மாத்தி கட்டினதுனால நான் தப்பிச்சேன், இல்லைன்னா ஊருக்கு முன்னாடி நான் அசிங்கப்பட்டிருப்பேன்னு நினைக்கிறாங்க சூடாமணி. இருந்தாலும் என் பொண்ணோட நிச்சயதார்த்தத்துல கூட இருந்து எதுவும் செய்ய முடியலையேன்னு கண்கலங்குறாங்க சூடாமணி.
ஐயா
அவங்கள அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சோம், நம்ம அசிங்கப்பட்டு நிக்கிறோம். பஞ்சு வேற காரி துப்பிட்டு போயிருக்கா. டேய் சனியா உனக்கு பஞ்சு எனக்கு என்னென்னமோ, ஏன்டா டே இப்படி எல்லாம் போட்டு என்ன டென்ஷன் படுத்துட்டேன்னு சமுத்திரபாண்டி அவங்க நினைச்சதை சாதிக்க முடியலையேன்னு நிக்கிறாங்க.
மாப்பிள்ளையோட
தாய் மாமா நான் சொன்னது எல்லாம் சொல்லுங்கன்னு ஐயர் சொல்ல சொல்ல மாப்பிள்ளையோட மாமாவும் சொல்றாங்க.
மா
மாப்பிள்ளையோட தாய் மாமனுக்கும் பொண்ணோட தாய் மாமனுக்கும் பரிபூர்ணமான சம்மதமானு கேட்கறாங்க. முத்துப்பாண்டி எனக்கு பரிபூர்ணமான சம்மதம்னு சந்தோஷமா சொல்றாங்க. இதை கேட்டு அங்கிருந்து எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க.
மா
மாப்பிள்ளையோட தாய்மாமனும் பொண்ணோட தாய்மாமனும் மாலையை மாத்தி சந்தனம் பூசிக்கிறாங்க. பரிசம் போட்ட தட்டையும் மாத்திக்கிறாங்க. சண்முகம் சூடாமணியை பார்த்துட்டாங்க. ஐயோ அம்மா என்ன அங்க ஒண்டிக்கிட்டு பாக்குது, யாராவது பார்த்துட்டாங்கன்னா என்ன ஆகுறதுங்கிறாங்க. டேய் மனசார நிச்சயதார்த்தத்தை பாக்கட்டுடா, அதுவும் தான் பொண்ணோட விசேஷம், பாக்கட்டு விட்டுட்டாங்கிறாங்க பரணி.
அத்தே
சந்தோஷமான பரணி கேட்கறாங்க. இந்த பக்கமா அதை சவுந்தரபாண்டி பாத்துறாங்க. பரணி யாருக்கு சைகை பண்றா அப்படின்னு பாக்குறாங்க.
ஓ
ஓ அப்படியா சங்கதி, அப்ப சூடாமணி இங்கதான் இருக்காளா, இருக்கட்டும் பாத்துக்கிறேன்னு நினைக்கிறாங்க சவுந்தரபாண்டி.
அத்தை
பார்த்ததும் போங்க போயிடுங்க போயிடுங்கிறாங்க பரணி. சூடாமணியும் சரின்னு சொல்லிட்டு மண்டபத்தை விட்டு வெளியில வந்துட்டு இருக்கிறாங்க.
சவுந்தர
சவுந்தரபாண்டி உடனே சனியனுக்கு ஒரு டிராமா போட்டு கொடுக்குறாங்க. சனியனும் அதே மாதிரி ஐயோ எல்லாரும் ஓடிவாங்க ஓடிவாங்க, சவுந்தரபாண்டி ஐயா சண்முகத்தை குத்திட்டாங்கன்னு சொல்றாங்க.
அங்க
இந்த எல்லாத்துக்கும் ஒன்றும் புரியல. சூடாமணி வெளியே போனவங்க திரும்ப ஓட்டமா ஓடி வராங்க.
டே
சண்முகம் இவங்க செய்யறதெல்லாம் எதுவுமே சரியில்லடா, அத்தையை திரும்பவும் இங்க வரவழைக்கிறதுக்கு தான் இப்படி ஒரு டிராமா பண்ணியிருக்காங்க, போடா போ போ அத்தைங்க வராம பாத்துக்கோ போ அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க பரணி.
சூடாமணி
சூடாமணி ஓடி வந்ததும் சண்முகம் உனக்கு ஒன்றும் இல்லையே, யாரும் ஒன்னும் குத்தலையே அப்படின்னு தடவி தடவி பார்த்து சண்முகம் சண்முகம்னு அழுகுறாங்க சூடாமணி.
அம்மா
எனக்கு யாரும் ஒன்றும் பண்ணலமா, உன்னை ஏமாத்திருக்கதான் இப்படி கத்திருக்கானுங்கன்னு சொல்றாங்க சண்முகம்.
சவுந்தர
வண்டி சத்தம் போட்டு சொல்றாங்க, ஓடி போன சூடாமணி இவ தான் இங்க இல்ல இல்லைன்னு எல்லாரும் சொன்னீங்கல்ல, இவ தான் ஓடி போன சூடாமணின்னு பல தடவை சொல்லிட்டு இருக்கிறாங்க. சண்முகத்துக்கு சரியான கோவம் வந்துருது. கத்தி எடுத்துக்கிட்டு வராங்க சண்முகம். டே சண்முகம், உன் தங்கச்சி வாழ்க்கையை பாரு, நீ பழி வாங்குற நேரம் இல்லை இது, நீ கொஞ்சம் பொறுமையா இருங்கிறாங்க பரணி. நான் பேசிக்கிறேன், நீ கொஞ்சம் அமைதியா இருடா. இங்க நிக்கிறாங்களே சூடாமணி, இவங்க தான் என் மாமியார், இவங்களை நாலு பேர்த்தையும் பெத்த சூடாமணி இவங்க தான், இவங்க யார் கூடயும் ஓடி போகல, இங்க நிக்கிறாரே என்னை பெத்த அப்பா, இவரை அப்பான்னு சொல்லிக்கிறக்கே எனக்கு அருகருப்பா இருக்கு, இவர் தான் எங்க அத்தையை ஜெயிலுக்கு அனுப்புனாருன்னு சொல்றாங்க. என்ன பரணி சொன்னாப்பிலேயே அப்படியே கதையை கட்டி விடுறியான்னு கேக்குறாங்க.
நீ என்ன டாக்டர்
டாக்டருக்கு தான் படிச்சியா, ஒழுக்கம் கெட்டவளுக்கு கதை எழுதுறதுக்கு படிச்சியான்னு கேக்குறாங்க. அடைச்சி வாய் முடுங்க, யார் ஒழுக்கம் கெட்டவங்க?
கோயில்
நகையை கொள்ளையடிச்சு ஒருத்தனை கொலையும் பண்ணனது யாரு? நீங்க தானே.
அந்த
பழைய அத்தை மேல போட்டு கேரளா ஜெயிலுக்கு அனுப்புனதே நீங்க தானே.
இவனுக்கு
ஜெயிலுக்கு போனது எங்க அம்மா. ஆனா இப்ப எப்படி பேசிட்டு இருக்கிறான் பாரு, நாக்கு கூசாம எங்க அம்மா மேல எப்படி ஒரு பழிய போட்டு பேசுறான் பாருங்கிறாங்க சண்முகம். பரணி சொல்றதா உண்மை, இந்த ஆளுக்காக தான் ஜெயிலுக்கு போனாங்க, தண்டனையும் அனுபவிச்சாங்க. இந்த ஆள் சொல்றதெல்லாம் பொய் பித்தலாட்டம், என் மதினி பத்தினிங்கிறாங்க பாக்கியம்.
என்ன
மக்களே எல்லாம் அம்பட்டும் பேசி முடிச்சிட்டீங்களா? இங்க பாருங்க மக்களே, நான் சொல்றதெல்லாம் கேட்டுக்கோங்க. இவங்க வீட்டு குழாயில தண்ணி வரலைன்னா கூட அதுக்கும் நான் தான் காரணம்.
இவங்க வீட்டு
திண்ணையில காக்கா எச்ச போட்டா கூட அதுக்கும் நான் தான் காரணம்.
நான்
கேட்கிற கேள்விக்கு மட்டும் இவங்களை உண்மையா பதில் சொல்ல சொல்லுங்க. இங்க நிக்கிறாளே சூடாமணி, முக்காடு போட்ட சூடாமணி, இந்த முக்காடு போட்ட சூடாமணி பத்தினி தானே.
இவ வீட்டுக்கு வந்து பத்து நாள் ஆச்சு, இவளை எதுக்காக ஒளிச்சு மறைச்சு வச்சிருக்காங்க? நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லி சொல்லுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இப்படிப்பட்ட உத்தம பத்தினி எதுக்காக தம்மோட மக பரிசம் போடுறதுக்காக ஏன் முக்காடு போட்டுக்கிட்டு ஓரமா ஒளிஞ்சுக்கிட்டு நிக்கணும்னு கேட்கறாங்க.
இந்த
உத்தம பத்தினி எதுக்காக இருட்டுல மறைஞ்சிருக்கணும், அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்கன்னு கேட்கறாங்க சவுந்தரபாண்டி. சூடாமணிக்கு சரியான கோவம் வருது. லே சவுந்தரபாண்டி, இப்படி அநியாயமா பேசாதீங்கிறாங்க. நான் கேட்ட கேள்விக்கு இது ஒன்றும் பதில் இல்லையேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. நீ ஏன் இப்படி பதுங்கி பதுங்கி வாழற, அதுக்கு பதில் சொல்லுங்கிறாங்க.
நான்
இப்போ ஒரு சின்ன நாடகம் போடங்காட்டி தானே நீ வந்த, இல்லைன்னா பதுங்கி பதுங்கி இந்த சபைக்கு வராம ஓடி போயிருப்பீங்கிறாங்க.
சண்முகத்துக்கு
கோவம் வந்துருது, அருவாள் எடுத்து அப்படியே தலையை சீவிடுவேன்னு சொல்றாங்க.
டே
சண்முகம் உன்னோட மிரட்டலுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன், இப்போவும் சொல்றேன், இப்போ ஒழுக்கம் கட்டவதாங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
இவ எவன்
உங்களோட ஓடி போனதா உண்மைங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சரியான கோவம் ஆத்திரம் வந்து சண்முகம் அவங்க கையில இருந்து அருவாளை தூக்குறாங்க.
டேய்
சண்முகம் ஆத்திரப்படாத, கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு பரணி எவ்வளவோ சொல்லி கட்டுப்படுத்துறாங்க. ஏய் சவுந்தரம், உனக்கு என்ன வேணும்? நான் பத்தினியா இல்லையாங்கிறது என் புருஷனுக்கு தெரிஞ்சா போதும்டா. அதையும் மீறி நான் பத்தினி தானுங்கிறத நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாதுடா. இங்க நிக்கிறானே நான் பெத்த சிங்கக்குட்டி, அவனுக்கு தெரிஞ்சா போதும். ஊரை காத்த சாமி மாதிரி நிக்கிறாளே பரணி என் மருமக, என்னைய நம்பினா போதும்டா.
அவ
என் மகனும் மருமகளும் சேர்ந்து இந்த ஊருக்கு நான் பத்தினிங்கிறத நிரூபிப்பாங்கடா. அடடா, இத்தனை வருஷமா சேர்ந்த இந்த சூழியும் சிங்கமும் ஏன் இன்னும் நிரூபிக்கலைன்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. நிரூபிப்பாங்கடா, நிரூபிப்பாங்க. அசிங்கமும் அக்கிரமும் வேணாம், அப்ப வேணா ஜெயிக்கும்.
நேர் அவங்க
நேர்மையும் நெசமும் ஜெயிக்கிறதுக்கு லேட்டா நிரூபிக்கிற அன்னைக்கு நிரூபிப்பாங்க. அவங்க என்னோட ஒழுக்கத்தை மட்டும் நிரூபிக்க மாட்டாங்க. நீ ஒரு திருட, நீ ஒரு கொலகார, திருடனை திருட கொலகார பாவிங்கிறத நிரூபிப்பாங்க.
போய் என்ன இவங்க
இவங்க ரெண்டு பேரும் நிரூபிச்சாங்கன்னா நான் ஜெயிலுக்கு போறேன்.
ஆனா
இவங்களால நிரூபிக்க முடியலன்னா நீ என்ன செய்வேன்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. அப்படி நிரூபிக்கலைனாலும் நான் எதுக்குடா கவலை பண்ணணும்னு கேக்குறாங்க சூடாமணி. அப்படி நிரூபிக்கலைன்னா நீ ஓடி போனவன் தான் ஒத்துக்கணுங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
அது வரைக்கும்
வரைக்கும் உன்னைய ஊர் சொல்றதுக்கு பயந்தாலும் நான் உன்னைய அப்படித்தான் சொல்லுவேங்கிறாங்க. ஒரே ஒரு வாரம் தான் டைம் தருவேன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒத்துமைங்கிறத நிரூபிக்கலைன்னா நீ என்ன செய்ய போறேன்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. ஒருவேளை என் மகனும் மருமகளும் நிரூபிக்கலைன்னா அந்த முருகன் சாட்சியா கோயிலுக்கு முன்னாடி நான் என் உடம்ப பத்த வச்சுக்கிட்டு செத்துடுவேன்னு சொல்றாங்க சூடாமணி. எல்லாருக்கும் முன்னாடியும் சூடாமணி அடிச்சு சத்தியம் பண்ணிடுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற அத்தனை பேரும் அப்படியே பகீர்னு என்னடா இது சூடாமணி இப்படி சொல்லிட்டாங்களேன்னு பாக்குறாங்க. ஒருவேளை உன் மகனும் மருமகளும் உன்னை பத்தினே நிரூபிக்கலைன்னா உன் மகன் பிரசிடென்ட் பதவியை ராஜினாமா பண்ணணும்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி.
உன்
மருமக கோவில் தர்மகர்த்தா பதவியிலிருந்து ராஜினாமா பண்ணணும்.
நான்
பெத்த பையனும் மருமகளும் நிச்சயமா அதே மாதிரி செய்வாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ரத்னா, எசுகே, கனி, வீரா இவங்க நாலு பேருமா சூடாமணியை தோள் மேல சாஞ்சு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஏண்டி இப்படி எழுத எல்லாரும் அழுதுகிட்டு இருக்கிறீங்க? நம்ம வீட்டுக்கு வந்த ஸ்ரீதேவி இந்த வீட்டோட மகாராணி, உங்களை பெத்தவ மகராசி, உங்களை பாக்குறதுக்காக இந்த நேரத்துல ஓடோடி வந்து சந்தோஷமா இருக்காம ஏன் இப்படி அழுகுறீங்கன்னு கேக்குறாங்க பாக்கியம்.
சக்கா அம்மா
ஊர் சொல்லி சொல்லி பட்டு பட்டு மனசு மரத்து போச்சுமாங்கிறாங்க ரத்னா.
என் அம்மா
அம்மையை பார்த்து நாக்கு மேல பல்லு போட்டு பேசிட்டாங்கன்னா என் அம்மா துடிச்சு போயிருவாள், என் மனசு கலங்குதுங்கிறாங்க ரத்னா. என் மதனி பெத்த சிங்கக்குட்டி சண்முகம் இருக்கும்போது நீங்க ஏண்டி கலங்குறீங்க? எல்லா முளமாரித்தனத்தையும் உன் மாமன் தான் செஞ்சான்னு சண்முகம் நிரூபிப்பாண்டி. என் மருமக ஆம்பளை சிங்கமடி, அவன் எல்லா உண்மையும் நிரூபிப்பாண்டி, நீங்க ஏண்டி கவலைப்படுறீங்க? ஆமாத்தா, சண்முகம் இருக்கான், அவனுக்கு துணையா பரணி இருக்கா, அவங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது உண்மையை நிரூபிப்பாங்க, நீ ஏன் கலங்கி நிக்கிறேன்னு கேக்குறாங்க வைகுண்டம். அத்தை, இவ்வளவு நாளா நீங்க தைரியமா தானே இருந்தீங்க, ஏன் எங்க பேர்ல நம்பிக்கை இல்லையான்னு கேக்குறாங்க பரணி. சண்முகம், அதுக்கு இல்ல, என் மேலேயெல்லாம் பழி விழுந்திருக்கு, அது மட்டுமா என் பிள்ளைங்க வாழ்க்கையும் பாதிக்குமே, இதுக்கெல்லாம் வாழ வேண்டாமா சொல்லுன்னு கேக்குறாங்க சூடாமணி.
இதனால
அம்மா, உன் மேல இருக்கிற அவச்சொல்ல நான் தொடப்பேன், எல்லாத்தோட நல்ல வாழ்க்கைக்காக நீ சாதிச்சு காட்டணுங்கிறாங்க.
இவங்கம்மா
சண்முகம் சாமிக்கு முன்னாடி போய் நிக்கிறாங்க. அம்மா, எனக்கு கடவுள்னா முருகன் தான், அதுக்கு மேல நீ தான். உன்னையும் முருகனையும் சாட்சியா வச்சு சொல்றேம்மா, உன் மேல இருக்கிற கெட்ட பேரை நிச்சயமா நான் தொடைப்பேன், இது சத்தியம்னு சொல்லி சத்தியம் பண்ணி திருநீர் எடுத்து நெத்தியில பூசிக்கிறாங்க சண்முகம். சண்முகம் சவுந்தரபாண்டி முகத்துல எப்படி கரிய பூச போறாங்க, சூடாமணியை தன்னோட அம்மா பத்தினிங்கிறதை எப்படி நிரூபிக்க போறாங்கன்னு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம்.